பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர், சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன சொல்றது, தமிழ்நாடே எதிர்பார்த்திருந்த, இந்தியாவே எதிர்பார்த்த ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக கருதப்பட்ட senthil balaji வழக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. இன்று வந்து அவர் நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறார்கள். முதல்ல என்ன நடந்தது, இதுக்குள்ள அரசியல் தலைவர் இருக்கா, வழக்குல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த தீர்ப்புல என்ன விவரம் இருக்கு?
இல்ல, கடுமையான வாத பிரதிவாதம். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிடங்கள் வந்து இந்த ஆர்குமெண்ட், ஃபைனல் ஆர்குமெண்ட் ஹியரிங் பண்ணி தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டது.
சரி,
அது உடைய கிளிம்சஸ் லைவ் லால போட்டிருக்காங்க, நீங்க பார்த்துக் கொள்ளலாம். முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அன்பு சகோதரர் senthil balaji வந்து முன்பை விட அதிக உரத்தோடு வெளியே வருகிறார், அவரை நான் வரவேற்கிறேன் என்று சொல்லியிருக்கார். இது ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய குரல். ஏன்னா senthil balaji அமைச்சர் அவரை பொறுத்தவரையில அவர் விசாரணை கைதி தான், நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்ட கைதி கிடையாது.
ஓகே.
இரண்டாவது, 471 நாள் அவருக்கு வந்து பெயில் மறுக்கப்பட்டது.
ம் ம்
அப்ப இது வந்து சட்ட முரண் என்பதைத்தான் இன்றைக்கு அபை நீதியரசர்கள், சுப்ரீம் கோர்ட்டுடைய உச்சநீதிமன்ற நீதியரசர்களுடைய அபய் ஓகா, அதே மாதிரி ஜார்ஜ் அவங்களுடைய டிவிஷன் பெஞ்சில தான் வந்து இந்த ஆர்குமெண்ட்ஸ் ஃபுல்லா போச்சு.
ம்
இந்த பாயிண்ட்ஸ் நம்ம வந்து நோட் பண்ணோம்.
ம் ம்
அதாவது அகஸ்டின் ஜார்ஜ் அவர் நிறைய கிராஸ் எல்லாம் பண்ணாரு. போன சென்ற இதுலயே நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாரு. அபய் ஓகா அவர் நீதியரசர் அவரும் நிறைய கிளாரிபிகேஷன்ஸ் பண்ணாரு. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு எதிராக, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இடியின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் யாருன்னா சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வந்தார். பெரிய பெரிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர். அவருக்கு ஈக்குவலா வந்து முகில் ரோத்தகையும் நம்ம சித்தார்த் லூத்ராவையும் வந்து இவங்க ஆஜர் பண்ணாங்க senthil balaji தரப்பு. சித்தார்த் லூத்ரா யாருன்னு நமக்கு தெரியும்.
ம்
ஸ்ரீமதியுடைய வழக்குல வந்து இங்க மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் இளந்திரையனுக்கு குட்டு வாங்கி கொடுத்தவர் தான் சித்தார்த் லூத்ரா. மிக திறமையான வாதம் வைக்கக்கூடியவர். ஆக்சுவலா அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய தரப்புடைய அந்த வாதங்களை நீங்க பாத்தீங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி இருந்தது. சட்டத்தின் அடிப்படையில் இருக்கு.
ம்
ஆர்டிகிள் 21 இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில செந்தில் பாலாஜிக்கு பெயில் கொடுப்பது சட்டப்படி குற்றமா அல்லது சட்டப்படி சரியா, இதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு அந்த ஆங்கிள் நம்ம நின்றாங்க. சித்தார்த் லூத்ராவுடைய அது பாயிண்ட் தான். அவர் வந்து அந்த மாதிரி தான் ஆர்குமெண்ட் பண்ணுவாரு. Bail is a right if the offence is bailable.
ம்.
ஒரு ஒரு குற்றவாளியை அவர் வந்து பிணையில் வெளியே கொண்டு வருவதற்கு முகாந்திரம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குற்றம் பிணையில் விடக்கூடிய குற்றமா சொன்னா கண்டிப்பா வந்து அவருடைய உரிமை அது அப்படிங்கிறது சருத்து. சிஆர்பிசி உடைய அந்த பேசிக் பிரின்சிபல். இப்ப என்ன வாதம் வச்சாங்கன்னா, இப்ப senthil balaji செய்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதா? இல்ல.
ம்.
3000 பக்கம் 3000 பேஜஸ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க ஸ்பெஷல் கோர்ட்ல சென்னையில.
ஓகே.
அப்ப 3000 பேஜஸ் வந்து ஃப்ரேம் பண்ணி போட்டிருக்காங்க, அதை நாங்க சேலஞ்ச் பண்ணுவோம். ஆனா அவர் விசாரணை கைதி தானே, குற்றம் நிரூபணம் ஆயிட்டா இல்ல.
ம்.
அப்ப விசாரணை கைதியா இருக்கக்கூடிய ஒருவர் வெயில் வந்து 50 தடவை 55 தடவை வெற்றிகரமாக 50வது தடவை வெற்றிகரமாக 51வது தடவை இப்படி ஃபைல் பண்ணிட்டு இருக்கிறது எந்த நீதிமன்றத்தை வந்து அவமானப்படுத்துறதாகாதா என்ற ஆங்கிள் வந்து வைத்தார்கள்.
ம்.
அப்ப அதுக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா நிரந்தரமாக ஜாமீன்ல வந்து வெளியே வராத அளவுக்குள்ள குற்றம் புரிந்து விட்டார் என்றால் அதுக்கு ஆதாரத்தை சப்மிட் பண்ணணும். இது ரெண்டாவது.
ம்.
மூன்றாவது என்னன்னா, இங்க ஸ்பெஷல் கோர்ட் வந்து என்ன சொல்லிருக்கு, அது தமிழ்நாடுடைய ஸ்பெஷல் கோர்ட்டு 8 மாசம் ஆயிட்டு அவரை வந்து கைது செய்து 15 மாதங்கள் ஆகிவிட்டது, எங்களுடைய வழக்கு 8 மாசம் ஆயிட்டு நாங்க முடிக்கணும் அந்த வழக்கை அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வைத்தாரு.
ம்.
அப்ப இந்த ஆங்கிள் பார்த்து தான் என்ன செய்யறாங்க, கடுமையான பண்ணாங்க. எந்த அடிப்படையில பெயில வந்து விட மாட்டிருக்கிறீங்க கேட்டாங்க. அவர் வந்து யாரையும் அச்சுறுத்துறாரா, த்ரெட்டன் பண்றாரா, விட்னஸ வந்து கலைக்கிறாரா, அப்படி இருந்தா தானே கோர்ட் வந்து ரெஃப்யூஸ் பண்ணணும் என்று ஆர்கியூ வைத்ததுனால இப்ப அது ஒரு சருத்தா போட்டிருக்காங்க.
ம்.
அவரை வந்து சாட்சிகளை வந்து கலைக்க கூடாது என்ற நிபந்தனை அடிப்படையில ஜாமீன் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
இது பாத்தீங்கன்னா இது அரசியல் பழிவாங்கல் தான். நம்ம ஆரம்பத்திலேயே அறக்களத்துல பதிவு செய்திருக்கிறோம். நிச்சயமா ஜாமீன் கிடைக்கும், senthil balaji வெளியே வருவார். அவருடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து மணி லாண்டரிங் ஆக்ட்ல எந்தெந்த பிரிவுகளை வந்து கைது செய்தாங்க அதிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. நிச்சயமாக இது உடைந்து விடும் என்று சொன்னோம்.
ம்.
கால தாமதமாக உடைந்திருக்கிறது.
இல்ல, வருடக்கணக்கில் ஆயிருக்கு இல்லையா? காலம் ரொம்ப காலதாமதம் ஆயிருக்குது. இனி எதுவும் நிபந்தனைகள் என்ன சொல்லியிருக்காங்க? அந்த ஜாமீன்ல நிபந்தனைகள் என்ன சொல்லிருக்காங்க?
அவர் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்போர்ஸ்மெண்ட் இடியுடைய ஆபீஸ்ல போய் கையெழுத்து இட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த சாட்சிகளையும் கலைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பெயிலுடைய அந்த ஆர்குமெண்ட்லயே முகில் ரோத்தகி என்ன வைத்தாருன்னா, செக்ஷன் 173 சிஆர்பிசி அடிப்படையில போலீஸ் ரிப்போர்ட் இங்க போட்டிருக்கிறீங்க. போலீஸ் ரிப்போர்ட் எந்த அடிப்படையில ஃப்ரேம் பண்ணிருக்காங்க? அதாவது magistrate is not bound to accept a final report under section 173 of CrPC.
ம். ம்.
ஒரு மேஜிஸ்ட்ரேட் ஒரு குற்றவாளியை வந்து நீங்க வந்து குற்றவாளி என்று சொல்வதும் நிரபராதி என்று சொல்வதும் போலீஸ் ரிப்போர்ட்டை வைத்து இல்லை. அவர் அக்செப்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்ணாம இருக்கலாம். எந்த அடிப்படையில senthil balaji குற்றவாளி என்று நீங்க முடிவு பண்ணீங்க? விசாரணை கைதி அல்லவா அவரு என்று ஒரு வாதம் போனது.
ம்.
அப்ப இதையெல்லாம் பார்த்து தான் நிபந்தனை வெளியிட்டு இருக்காங்க.
சரி.
இப்ப வந்து அப்ப வந்து என்ன செய்யணும், பெயில்ல வெளியிடணும்னு சொன்னா இவர் வந்து சாட்சிகளை கலைக்க கூடாது, இடியுடைய பார்வையில இருக்க வேண்டும். அப்ப அடுத்த ஒரு கேள்வி வந்தது, இவர் அமைச்சராக இருந்தாரா, இப்ப திரும்ப அமைச்சராக இருப்பதற்கு எந்த தடையும் இல்லை.
ம்.
அப்ப திரும்பவும் அவர் வெளியே வந்தவொடனே அமைச்சராக போறாரு.
ஓ! அப்ப அமைச்சராக உறுதியா இருக்கா?
ஏனென்றால் ஆமாமா, அவர் அமைச்சராக பதவி இருக்கிறார், அதுக்கு தடை இல்லை.
அமைச்சராவது உறுதியா இருக்கிறது.
அதனால தானே பட்டாசு வெடித்து கொண்டாடி கொண்டிருக்காரு.
ம்.
நம்ம வந்து senthil balajiயை தூக்கி தலையில வச்சு நம்ம ஆடல, senthil balaji நிரபராதி பத்திரமாட்ட தங்க நம்ம அப்படின்னு சொல்லல. ஆனா நீ சட்டப்படி நடக்கவில்லை.
ம்.
அவருடைய கைது ஆரம்பமே குழப்பம் தானேங்க. செவர் ஏறி குதிச்சாங்க.
ம்.
இரவு நைட்டு 2 மணி ஞாபகம் இருக்கா? இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே நம்ம பேசியிருக்கிறோம்.
ம்.
அது கைது செய்த அடுத்த நாள் நம்ம பேசுறோம்.
ம். ம்.
முதல்ல செவர் ஏறி குதிக்கிறதுக்கு ஒரு வீட்டுக்குள்ள, அது ஒரு அமைச்சரா இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவருடைய வீட்டுல வந்து கதவு தட்டி உடைக்கிறாங்க. அவரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு குரல் வருது. இல்லைன்னு செவரு ஏறி குதிக்கிறாங்க. இப்படி குதிச்சுதான் வந்து கைது செஞ்சீங்களா? இந்த கேள்வி வருதா இல்லையா?
ம்.
சரி, என்போர்ஸ்மெண்ட் இடி வந்து மணி லாண்டரிங் ஆக்ட்ல வந்து கைது பண்ணிருக்காருல்ல. மணி லாண்டரிங் அந்த சட்ட விரோத பண பரிவர்த்தனை.
ம்.
ஆனா அவர் மேல குற்றச்சாட்டு என்ன?
ம்.
அவர் வந்து 2014ல போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் என்ன பண்ணாரு, சட்டவிரோதமாக அவருக்கு வேண்டியப்பட்டவருக்கு காசை வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டாரு. இதெல்லாம் குற்றச்சாட்டு. இதுல சட்டவிரோத பண பரிவர்த்தனை எப்படி வருது?
ம்.
பேங்குடைய டீடைல்ஸ் எடுத்தீங்களா?
ம்.
இதெல்லாம் அந்த கேள்வி எல்லாம் சார்ஜ் ஷீட்ல வரும். 3000 பக்கம் சார்ஜ் ஷீட்ல எப்படி பிரேம் பண்ணிருக்காங்க அதை பார்த்தால் தான் தெரியும்.
ஓ! ம்.
இப்ப என்ன செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு அவருடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் இருக்காங்க. இப்ப 3000 பேஜஸ், 3000 பக்க சார்ஜ் ஷீட் இருக்குல்ல, குற்றநகல், குற்றப்பத்திரிகை, அதை வந்து சேலஞ்ச் பண்ணணும், அதை டிஸ்பென்ஸ் பண்ணணும், அதை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணணும்.
<coughs> ம். ம். ஓ!
senthil balaji அவர்களுக்கும் நீங்கள் குற்றம் சுமத்துறதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எப்படி சம்பந்தம் கிடையாது? சட்ட விரோத பண பரிவர்த்தனைன்னு சொன்னா இவர் வெளிநாட்டில் உள்ள கரன்சியை கொண்டு வந்தாரா, வெளிநாடுகளுக்கு கம்பெனியை வச்சு எதாவது அனுப்பி வைத்தாரா, அல்லது வந்து சட்ட விரோதமாக நீங்க வந்து ஒரு ஜாப் பண்ணித்தரேன்னு பேங்க்ல காசு வாங்கினாரா? அப்படி வேணா ஐடி கட்ட வேண்டியிருக்கும். சம்பந்தப்பட்டவர் கம்ப்ளைண்ட் பண்ணணும். இப்ப எனக்கு வந்து senthil balaji சட்டவிரோதமா அவருடைய பதவியை பயன்படுத்தி எனக்கு ஒரு ஜாப் வாங்கி தர்றாரு, நான் அந்த ஜாபுக்கு எலிஜிபிள் இல்லை, அதுக்கு பதிலாக நான் அவருக்கு லஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை கைது செய்ய வேண்டும், அல்லது நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும்.
ம். ம்.
இந்த ரெண்டுமே நடக்கவில்லையே, இடி எப்படி உள்ள வர்றாங்க?
ம்.
இதுதான் கேள்வி.
புரியுதா? இது வரக்கூடிய மிக முக்கியமான சரத்து.
ம்.
இப்ப உதாரணமாக எங்களுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் மேல வழக்கு இருக்கிறது. என்ன வழக்கு?
ஆமா.
ஊழல் குற்றச்சாட்டு. எல்லா விசாரணையும் முடிந்த பிறகு ஜட்ஜ்மெண்ட் சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க, மனைவி மகன் மேலாம் இருக்கிறது.
ம்.
தூத்துக்குடிய சிறப்பு நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப அந்த வழக்குல இடி உள்ள வந்தாங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் உள்ள வந்து இல்ல இது 6.5 கோடி வந்து ஊழல் பண்ணல அனிதா ராதாகிருஷ்ணன், 63 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாரு என்று சொல்ல வந்தாங்க.
ம். ம்.
அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
ம். ம்.
இது உங்களுக்கு இது சம்பந்தம் இல்லை, அது அந்த ஊழல் தடுப்பு சொல்லுச்சு. தமிழ்நாடு ஊழல் தடுப்பு பிரிவு என்ன சொன்னாங்கன்னா, இது எங்களுடைய வழக்கு, இதுல நீங்க வந்து தலையிட முடியாது என்று சொன்னார்கள்.
ம்.
அது போலதான் senthil balaji சொல்லியிருக்க வேண்டும்.
ஓகே.
இப்ப திரும்ப இடி வந்து என்ன செஞ்சுட்டாங்க, இல்ல எங்களுக்கு முகாந்திரம் இருக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்குல என்று உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடர்ந்தாங்க.
ம். ம்.
தொடர்ந்து செப்பரேட் பெட்டிஷனாக போட்டார்கள்.
ஓகே.
இப்ப அது மாதிரிதான் போட்டிருக்க வேண்டும்.
ம். ம்.
senthil balaji அவர்களுக்கு வந்து இடி வந்து அவரை லாக் பண்றதா இருந்தால் இந்தந்த பிரிவின் கீழே இருக்கிறது என்று சொல்லி இருந்தால் அது அந்த நின்றிருக்கும். அப்ப முழுக்க முழுக்க 471 நாள் ஒன்றா வைத்தார்கள் என்றால் இது ஒன்றிய பாஜக அரசினுடைய கையாளகத்தனம், வேற ஒண்ணுமில்ல.
ம். ம்.
அங்க அண்ணாமலைக்கு வந்து அவரு கிரவுண்ட காலி பண்ணி விட்டாரு.
ம்.
அண்ணாமலைங்கிற ஒரு நபரை வந்து மலை போல நம்பி இறக்குனாங்க மோடி அமித்ஷா கும்பலு. தமிழ்நாட்டுல வந்து மலையை வந்து கயிறா திரிச்சிருவாரு, பின்னை வில்லா வளைத்திருவாரு நினைச்சு உள்ள இறக்குனாங்க.
ம்.
அங்க கொங்கு பெல்ட்ல ஒண்ணும் இல்லாம என்ன செஞ்சாரு senthil balaji அவருடைய இதை பயன்படுத்தி காலி பண்ணி விட்டார். அண்ணாமலையால் வந்து என்ன செய்ய முடியும், அண்ணாமலையால் எட்டு போட முடியும் என்று அந்த எந்த நினைப்பில் தான் உள்ளே வைத்தார்கள். ஆனால் உள்ளே வைத்த பிறகும் இந்த மாதிரியான கேஸ்ல போய் அவரை முடக்கிய பிறகும் நாடாளுமன்ற தேர்தலில் உள்ள இருந்து வேலை செஞ்சாரா இல்லையா?
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ராணுவ ரகசியம் தானே.
ம்.
அப்ப நாம என்ன எதிர்பார்க்கிறது, senthil balaji அவரை எதிர்பார்க்கிறது முன்பை விட, தளபதி ஸ்டாலின் சொன்னது மாதிரி முன்பை விட அதிக வீரியமாக என்ன செய்ய வேண்டும், இந்த சமூக நீதி களத்துல வந்து அவர் பயணிக்க வேண்டும், பயணிப்பார் என்று நாம் நம்புறோம்.
ம்.
senthil balaji வந்து அந்த தமிழக அமைச்சரவையில ஒரு மின்னக்கூடிய ஸ்டார் மாதிரி இருந்தாருங்க. அதுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், அவருடைய தவறான விஷயங்கள் இருந்துச்சுன்னா நிரூபிக்கப்பட்ட நாம என்ன செய்ய மாட்டோம், சப்பக்கட்டு கட்ட மாட்டோம்.
ஆமா.
ஆனா இந்த முறை தப்பு என்று சொல்றோம்.
அவர் மேல அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தகுந்த நடவடிக்கை எடுப்பதில் யாருக்கும் முரண்பாடு கருத்து கிடையாது. ஆனால் இதற்கு முழுக்க முழுக்க அரசியல் இருக்குங்கிறதான இப்ப கேள்வி.
யாருக்கு முரண்பாடு கிடையாது. ஆமா, இப்ப ரிமாண்ட் பண்ணதே தப்பு இல்லைங்க. இப்ப அதாவது magistrate may release an accused on bail if charge sheet after investigation has not been filed by the prosecution of before the court within 60 90 days.
ம்.
இதுதான் சட்டம். இது சட்டத்தை சொல்லி காட்டுறாங்க. இந்த ஆர்குமெண்ட்ல என்னங்க, 471 நாள் நீங்க வைத்திருக்கிறீர்கள். குற்றப்பத்திரிகை எப்ப தாக்கல் பண்ணீங்க?
ம்.
ஒரு 302 மர்டர் பண்றான், ஒரு கொலை செய்கிறார், அது நான் பெயிலபிள்.
ம்.
அவன் மேல ஒரு குண்டாச போடுறீங்கன்னா 120 நாளுக்கு பிறகு அவருக்கு பெயில் அப்ளை பண்ண முடியும். கருணை அடிப்படையில் அவங்க வந்து ரெக்கார்டு இருக்கா, அவர் வந்து அவருடைய ட்ராக் ரெக்கார்டை பார்ப்பாங்க. இவர் வந்து வளமையா கொலை செய்வரா, வளமையா குற்றவாளியா அது பார்த்து அவர் இல்லை என்ற பட்சத்தில் 120 நாள்ல வந்து அசால்ட்டா பெயில் கொடுப்பாங்க.
ஓகே.
அது ஒரு குண்டாசா ரெண்டு குண்டாசா இருக்கட்டும்.
ஓ.
அப்படிப்பட்ட குற்றத்தையா வந்து செய்தார் என்ற கேள்வி எழுந்துச்சா இல்லையா? நீங்க நான் 15 மாதமாக அவர் உள்ள வைக்க காரணம் என்ன?
ம்.
அந்த காரணத்தை சொல்லுங்க நீங்க. இல்ல விட்னஸை கலைப்பாரு, விட்னஸை கலைக்க கூடாது சருத்து போட்டு வெளியே அனுப்புவோன்ட்டாங்க.
ம்.
முடிஞ்சு போச்சா? இல்ல அவர் வெளிநாட்டு தப்பி விட மாட்டாரு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க ஆபீஸ் வந்து சைன் பண்ணுவாரு. முடிஞ்சு போச்சா?
ம்.
இருக்காப்பா 471 நாள். இதை நீங்க வந்து senthil balaji நேர்ல கூப்பிட்டு 10 நிமிஷத்துல பேசி முடிச்சிருக்கலாமாப்பா?
ம்.
ஐயா நான் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன், அந்த பாஸ்போர்ட்டை நீங்க வச்சுக்கிறேன் கையில கொடுத்துருப்பாரு.
ம்.
விட்னஸ் யாரெல்லாம்
அமைச்சராக எப்படி வெளிநாடு போட முடியும்? ஒரு எம்எல்ஏ அவருக்கு போற அமைச்சர் எப்படி வெளிநாடு போகணும்னு ஒரு கேள்வி, லாஜிக்கான கோழி கொஸ்டின் இருக்கா இல்லையா?
என்ன சொல்ல வரேன்டா, அந்த அளவுக்கு பயம் இருக்கிறது. வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி விடுவார். எங்க தப்பி ஓடினாருங்க? நான் தான் கேட்கிறேன், senthil balaji மட்டும் அல்ல, இது போன்று பல அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? திமுக எல்லாம் வெளியே தப்பி போயிட்டாங்களா? எங்க அமைச்சர் அதான் அனிதா ராதாகிருஷ்ணன் மட்டும் சொன்னேன், எங்க தொகுதி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வெளிநாடு தப்பி ஓடிட்டாரா? பேஸ் பண்ணவில்லையா?
ஜெகத்ரட்சகன் இருக்காரு, அவர் மேல வழக்கு இருக்கு இல்லையா?
இருக்காரு, ஐ பெரியசாமி அண்ணா இருக்காப்ல, எல்லா பேரும் தான் குற்றச்சாட்டு போய். அதாவது அரசியல் வழக்குங்க, திமுக ஆட்சிக்கு வரும்போது அதிமுக அரசியல் வழக்கு வரும், அதிமுக திமுக வந்து தமிழ்நாடு பார்த்து புளிச்சு விட்ட விஷயம்.
இருக்காரு.
அதனால இன்றைக்கு ஜாமீன் வெளியிட்டது சரி.
Okay okay
senthil balaji அவர்களை வெளியிட்டது வந்து உச்ச நீதிமன்றம் சரியான தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. இந்த அரசியல் சிக்கலுக்கு வந்து சரியான தீர்வை கொடுத்திருக்கிறது. நீதி அரசர்களுக்கு தமிழ்நாடு மக்கள் வந்து நிச்சயமா ஒரு பாராட்டை தெரிவிப்பார்கள். அதே நேரத்துல senthil balaji குற்றவாளியா நிரபராதியாங்கிறத வந்து நீதிமன்றமே முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கிறோம்.
okay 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 okay. இது ஒரு கடுமையான கூர்மையான விவாத சூழல். அதான் அரசியல் தளத்துல வந்து ஒரு பெரும் பேசும் பொருளாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை கடந்து நடந்தக்கூடிய ஒரு பெரிய விவாத சூழல். அப்படியான விவாத சூழல் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட senthil balaji விடுவிக்கப்பட்டிருக்கார் என்பது உள்ளுடைய தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக திமுகவினர் வரவேற்பார் என்று நம்ம கருதுகிறோம். அப்படியே மக்களும் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேர உதவி.
நன்றி.